கேக்குது வாட்டுது. கட்டி கலந்திடவா அன்பே பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா அன்பே மொட்டு திரவியமே. கொட்டு களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டு, கட்டி கலந்திடவா அன்பே பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா அன்பே மொட்டு திரவியமே. வெள்ளி மணி சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலைகள் செல்ல கயல்கள் நாளும் கூட, கொட்டு களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டு, கட்டி கலந்திடவா அன்பே பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா அன்பே மொட்டு திரவியமே. சின்னவர பார்க்கும் போது தேகம் மோகம் கேக்குது, மன்னவர கூடும் போது மயக்கமாகுது. கண்ணிருந்து ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொன்னிலிட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது. கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது, கோலம் போட்டு பாடி பாடி தாளம் போடுது. ராஜராஜனும் கை கோர்த்து ராணியாகணும், காதல் சாகரம் அதில் இன்ப தோணி போகணும். ஏழு லோக மாலை போட சேர்ந்து வாழணும். கொட்டு களி கொட்டு நாயனம் கேக்குது வா, கட்டி கலந்திடவா அன்பே பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா அன்பே மொட்டு திரவியமே.
மூளை வெளியே வந்துரு.
ஆரங்க தான் உறங்க ஆறு கடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்க தான் உறங்க சிறுவானை காணுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இப்ப நாதியத்து கிடக்குது ஓ ரோசா.
நானும் ரங்க காத்து மெல்ல தொட்டாலுமே கருகிதான் போகுமின்னு ஊட்டி வச்ச ரோசா பூவே போடுவேன வெயில் இல்ல சங்குக்குள்ள அடங்குமா?
ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில ஒத்தையா போகுதையா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதையா என்னோட வயசு.
உள்ளமே உனக்குத்தான் நீல செத்துருவே, உயிரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் படைச்சா உலகம் இல்ல, வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லை நான் கம்மா கரையில் தூங்கித்தான் போகுவேன்.
முத்துமணி மாலை போல மோதி பார்க்க ஆசைதான், வெக்கமினி ஓட வேண்டு விலகி தூரம்தான். பொட்டு வைத்து பூவை சூடி பார்த்து எங்கு பாவைதான், தொட்டனைத்து தூக்கும் போது தீருந்தாரந்தான். காற்றில் வாக்கில் பூத்த வாசம் கண்ணே வாசந்தான், நேற்று பூத்த பூவின் மீது என்ன பாசந்தான். மூட மூடவே என்னோட மோகம் ஏறுது, பாட பாடவே என்னோட பாட்டு சேருது. தேட தேட கோடி கோடி சேதி தெரியுது. கொட்டுக்களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டு, கட்டி கலந்திடவா அன்பே பட்டு களஞ்சியமே, தொட்டு குளவிடவா அன்பே மொட்டு திரவியமே. வெள்ளி மணி சத்தம் துள்ளி குதி தரு தாளம் ஓட, வெள்ளி அலைகள் செல்ல கையல் நாளும் ஓட, கொட்டுக்களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டு, கட்டி கலந்திடவா அன்பே பட்டு களஞ்சியமே, தொட்டு குளவிடவா அன்பே மொட்டு திரவியமே.
தள்ளுமா பாப்பா இடத்த.
எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ, அழகானவ, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஸ்பெஷல் ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட்
உன்னை விட நல்லா இருப்பாளா? ஏம்மா
அடிக்கடி ஆவுகப்படுத்தாதையா, நின்ன வயித்தால மறுபடியும் தொடங்க மாட்டிருக்கு.
ஐயோயா
அந்த அழகிய பார்க்கறதுக்கு அங்கே பாரு என் ஜனம் எப்படி கூடி இருக்குன்னு.
அம்மா வர சொல்லு பாப்போம் டக்குன்னு.
ஆமாம், அவள் வர்றப்ப யாரும் கை காலை நீட்டி உட்காராதீங்க.
ம்
இப்போ மடக்குப்பா, லவக்கன்னு விழுந்து எதையாவது கடிச்சிருவாள்ல.
ஏன்
நாலு நாலு பேர் தான் நாடகம் பார்க்க, அதுலயும் பாரு இங்க வந்து படுத்து கிடக்கிறத.
விடுங்கங்க, வெக்கையில் வீட்டில் தூங்கணும்னா தூங்க முடியுதா? அதனால காத்தாட இருப்போம்னு வந்திருக்காங்க. அவங்க காத்தாட இருக்கிறதுக்கு நம்ம நாடகம் ஆடுறோம், அவ்வளோதான்.
நீ நல்லா தூக்கி காட்டு மக்கள் எந்திரிக்கட்டும்.
நான் என்னத்த அந்த அழகி வரட்டும். அந்த அழகி வந்தோடனே எல்லாரும் ஒன்றா காவலுக்கு போய் காவலை பார்ப்போம்.
கடலைன்னா கடலை, கருத காட்டு கடலை.
வேணா என்ன படுத்துற?
ஓஹா, ஏழு எட்டு நாளாகத்தான் ஏமாம்மா. என்னடா அது இங்கே வாரு, இந்த குட்டி எதுல வந்தா?
ஏழு எட்டு நாளாகத்தான் ஏ மாமா, அட ஏ மாமா, நீ என்ன விட்டு எங்க போனவா மாமா, நீ என்ன விட்டு எங்க போனவா மாமோய்.
மாமா மாமா ஏ ஏழட்டு நாளாகத்தான் ஏமாமா, இப்ப ஏமாமா நீங்க என்ன விட்டு எங்கே போன?
போகாத ஊருக்கெல்லாம் போனையா மாமா போனையா, உன் பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா, உன் பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா.
போனியா போனியா, ஏ போகாத ஊருக்கத்தான் போனியா, எவ்வள போனியா?
என்ன என்ன வாங்கி வந்த ஏ மாமா, அட ஏ மாமா, நீ என்னை விட்டு எங்க போனவா மாமா, நீ என்னை விட்டு எங்க போனவா மாமோ.
என்ன கணமா? ஏ பத்தஞ்சு நாளாகத்தான் எ புள்ள இப்ப எ புள்ள என்ன பறக்க விட்டு போனி அடி வா புள்ள.
ஏழெட்டு நாளாகத்தான் ஏ மாமோய், அட ஏ மாமோய், நீ என்னை விட்டு எங்க போனவா மாமோய், நீ என்னை விட்டு எங்க போனவா மாமோய்.
ஏழட்டு நாளாகத்தான் ஏ மாமா. மெதுவாரு குண்டு கீழே விழுந்துற போகுது.
போகாத ஊருக்கெல்லாம் போனையா.
போகாத ஊருக்கெல்லாம் போனியா. ஆடா
இன்னும் கொஞ்ச நாள்ல வாய்க்கு வந்துடும். அவளா எடுத்து குடிச்சுக்குவா. போச்சு வாய்க்குள்ள வாய்க்குள்ள.
சொன்னோடு கேக்குதே, பரவாயில்லையே, சொன்னோடு கேக்குதே.
அதெல்லாம் எல்லா இழுவைக்கும் வரும்ல, பொறி உருண்டதேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏமா, இறைவன் படைப்பை பாத்தியா?
ஆ ஆமாங்க,
உன் உடம்புக்கேத்த சைஸுக்கேத்த அந்த அதே ஆண்டவன்.
இருக்கணும்ல.
ஆ
இல்லாட்டுன்னா ஆண்டவன் படைச்சதுல என்ன பிரயோஜனம்?
பாரு, மனுவே என் தங்கச்சிக்கு பாரு எப்படி படைச்சிருக்கேன்.
ஒரு பிரயோஜனமும் இல்லை. மழுக்குன்னு இருக்கோ மாமா.
அண்டா அண்டா குண்டி அதுக்கு
ஆடுன ஆட்டுறதுல லேசாக இறஞ்சிக்கிச்சு, ஏற்றி விடுங்க மாமா. அடிங்க மாமா.
கொண்டா வந்து ஆணியருக்கு அரைஞ்சு வைக்கிறேன்.
இந்தா எங்க மாமா சாமான் எடு மாமா, எடு மாமா, அடி மாமா, விடு மெல்ல அடி மாமா.
துட்டு துட்டு அங்க
வீம்புக்கு அடிச்சு நெஞ்சு அடிச்சு ஆளை கொண்டுட்டு தெருவில் திரிங்க.
ஓடிரு மரியாதை.
என்ன தட்ட மாட்டீங்களா? என்ன வாக்கு வர வர ஒட்ட மாட்டீங்க? ஒட்டுறதுக்கு என்ன கடுக்குதா?
அதானே
நான் எங்கள் மாமா செல்வராஜ் மாமா பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே போகிறேன். ஆமாம், அவர் என்னமோ என்னை பிடிக்காத மாதிரி வெறுக்கிறாரு ரொம்ப. இதுக்கு முன்னாடி ஒரு ஆளை வச்சுருந்தேன், அவர் தான் மிருதங்க பொண்ணுமணி.
அவ யாரு?
அவரையும் வச்சுருந்தேன். போன வருஷம் இந்த மேடைக்கு தான் வந்திருந்தாப்புல. ஆமாம், அதுக்கு என்னதான் இருந்தாலும் அவர் மாதிரி வருமாங்க கம்பெனியில்.
என்ன சொல்றிய? ஆ
நான் அவர் சேர்ந்து இருக்காத இடமே இல்லை. ஆமாம், அப்புறம் பாருங்கள், அடுத்து நூறு ஆள் வேறு வச்சுருக்கேன்.
ஆறு
இணை முழக்கம் சக்திவேலு நான் சேர்த்து வச்சுருக்கேன். யாரும் இல்லை. இந்த வாரம் என்னவா
டடடா. ஆத்தா, அந்த பிள்ளைக்கு ஒரு கைத்தட்டு தட்டுங்கதா. ஆ தட்டுங்கதா, தட்டுங்க பாப்போம்.
நல்லா இருக்கணாத்தா?
நல்லா இல்லைனாலும் தட்டுங்க, காசு போயிடும், தட்டுங்க.
உங்கள் ஊரில் மாப்பிள்ளை கீப்பிள்ளை இருந்தால் பாருங்களேன், கட்டிட்டு போகிறேன்.
செருப்புல அடிப்பாங்க உன்னைய. உன்னைய கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போனா வீடு விளக்கழிக்காது, வீடே ரசிரும்.
ஆ வீடே எரிஞ்சிரும்.
டே அப்பா, என்னடா அழகு, எப்படி உன்னைய தான் எப்படித்தான் பெத்தாங்க.
அழகு என்ன, என் அழகை பார்த்தீங்களா? என் அழகுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் விரும்பினாங்க. எதை பார்த்து தெரியுமா?
யாரு
இந்த இதை பார்த்துட்டேன். என் அழகு, இந்த அழகை பார்த்து விரும்பாத ஆளே இல்லை. ஆ பாலா ஃபஸ்ட்டு, பாலா ப்ரோ
என்னடி டிரான்ஸ்பாரம் கா புகஞ்சு கிடந்தாப்புல காலை. அடச்சி பொம்பளைன்னா கொஞ்சமா.
எப்படிங்க இருக்கு?
ஏய்
என் காலழகை பார்த்தீங்களா?
என்னடி கழுத காலாட்டம் கிடக்கு,
என் காலழகை பார்த்து போட்டு கண்டனூர் ஹோட்டலுக்காருக்கு என்ன கேட்டா ஓ
எதுக்கு அடுப்புல விறக வைக்கிறதுக்கா?
இந்த விறகு வைக்கிறதுக்கு தான்.
சரி,
ஏங்க
இவ்வளவு அழகா இருக்கே, உன் மேனி பளபளன்னு மின்னுவதற்கு காரணம் என்ன?
என் மேனி பளபளன்னு மின்னுவதற்கு காரணம் வந்து என்னென்னா, தினமும் சாக்கடை தண்ணியில தான் குளிப்பேன். ஆனால் பக்கம் தானே அவனே வர சாக்கடை தண்ணி எங்கள் ஊரில்.
உன் கூந்தலின் கருமை நிறத்திற்கு காரணம் என்ன?
என் கூந்தலுக்கு பூரா பிளாக் டை அடித்து வச்சிருக்கேம்மா.
சரி, அப் அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
அப்பா வந்தாருங்கம்மா, கண்ணும் கருத்துமா காவல் பணிபுரிவேன்று சொன்னார்த்தா.
என்ன சொன்னாரு? இதுக்கு முன்னாடி நீ காவலுக்கு போனாயா?
இப்போ ஒன்னதே இல்லை இல்லை சீ
பொய் சொல்லாத. ஏ நீ போலேன்னா படக்குன்னு போலேன்னு சொல்லணும். நீ கொணற்றேன்னா ஏற்கனவே போயிருக்கேன்னு அர்த்தம்.
போகல, போனதே இல்லை, பழக்கமும் இல்லை.
ஓ உதட்டோர சிகப்பே.
ஓ அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும்
ஆ தெரியாம பாடிட்டே விடுமா, உன் காலில் உள்ள.
நீ சிரிச்சாலை.
அண்ணே நீ கல்யாணம் பண்ணிக்கணே, நீ கல்யாணம் பண்ணி
செத்து போவ அனாமத்தான்.
இந்த இந்த ஊரை பிடிச்ச கரகத்துக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு இதோட கூட்டிட்டு போயிருந்தேன்.
என்னைய கல்யாணம் அடிச்சோம் உன் சாமானை அறுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டு தான் தெரியும் இன்னைக்கு.
கூ
வேற ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, நான் பாட்டு பண்ணா நீ பாடுவியா?
நீங்கள் பாடுங்க, நான் எப்படி பாடுறேன் மட்டும் பாருங்க.
கூந்தல் கருப்பு. அடுத்து பாரு,
குண்டியும் கருப்பு
இங்க திரும்ப. இந்த பிளாட்ல குண்டி எங்கடி இருக்கு?
இல்லையா?
ஐயோ,
இது சும்மா ரோடு ரோலரை வச்சு உருட்டின மாதிரி இருக்கா? மட்டமா?
நான் தூங்கையில கூட உன்னை நினைச்சு சிரிப்பேன்டி.
என்ன சொல்றீங்க?
இப்படியும் ஒரு பொம்பளையா?
ஆனால் உண்மைக்கே சொல்கிறேன், மணிமேல அக்கா இது வரைக்கும் மேடை ரெண்டு சிரித்து பார்த்ததே இல்லை.
ஆனா உன்னையெல்லாம் உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா அவன் மொத்தத்துக்கு உயிரை வெறுத்து இருக்கணும் அவன்.
மொத்தத்துக்கு அறுத்துட்டு தான் இருக்கேன் நான் குறவுலையே.
ஆ சரி, ரெண்டு கிண்ண சந்தன கிண்ணம்.
தேஞ்சு போச்சு என்னோட கிண்ணா
அதை ஏன் புடிச்சுக்கிட்டு தான் சொல்லணுமா? கையை எடுத்து சொல்ல மாட்டேன், கையை வெட்டிடுவேன் பார்த்துக்க.
பழக்க தோசம்.
பூவே பூச்சூடவா.
எந்த நெஞ்சில் பால் பீச்சவா.
அது எதுக்கு பீச்சிக்கிட்டாதான் நீயே வாய்க்கு கொண்டு போறிய, கொண்டு போய் குடிச்சிட்டு கீழே இறக்கி விட்டுரு.
கடிச்சு பார்க்குறேன், ஒன்றும் செய்ய முடியாது. வேணாம் வேணாம்.
ஏ பொம்பளைனா கொஞ்சமாவது அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருக்க வேணாமா?
பைப்பு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏய், அடக்க ஒடுக்கமா இருக்க சொல்றேன்.
பிபிஎஸ். அடக்கம்னா எப்படி ஒடுக்கம்னா எப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி சொல்லுங்க?
அடக்கம்னா இப்படிங்க, ஒடுக்கம்னா இப்படிங்க.
ஆத்தாடி,
இதுதாங்க ஒடுக்கம்.
நானும் எத்தனையோ மிருகத்தை பார்த்துருக்கேன்டி. அந்த மிருகத்தை பார்த்தா கூட இது இந்த மிருகம்னு கண்டுபிடிச்சிருவோம்.
ஆமாங்க,
ஆனா இது என்ன மிருகம்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
அதுதாங்க சொல்கிறேன். இது மூணு கால ஆமை.
சரி, நீ யாரையாவது காதலிக்கிறியா?
ஆ சொல்லுங்க. ஐயோ எனக்கு வெக்க
ஏ நாதாரி முண்டை, ஏய் ஏ லூசு முண்டை,
எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க.
மூடுறி. வெக்க வந்தா மூடுறதை விட்டுப்புட்டு எதடி மூடுற?
எனக்கு காதல் என்பது
நீ பார்த்துட்டியானே விடு. அது என்ன டிஎன் ஐம்பத்தேழு அறுபத்தேழுன்னா இருக்க போது ஒரே மாதிரி தான் இருக்கு, விடு. சரி
கருப்பு க பிள்ளை என்னதான் வீடு வெள்ளையாக இருந்தாலும் அடுப்படி கருப்பாக தான் இருக்கும்.
அண்ணே, நம்ப நம்பாத. என்னடா பிள்ளை சித்தாளா ஒல்லியா வந்திருக்கா நம்பாத. உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அவ டவுசருக்குள்ளேயே அதான் கிடக்கு. ஆ, யாரை விரும்புறீங்களா?
ஒரே ஒரு ஆளு தாங்க, வேற யாரும் இல்லை.
யாரு?
மச்சான் பொண்ணு மணி தான், விடவே மாட்டேன் பொண்ணுமணியை. அங்கே ஒரு பொண்ணுமணி பாலா இருக்கீங்களா ப்ரோ? ஆ ஒளியிறே வேமா என்னவா?
அண்ணா நெசமா உனக்கெல்லாம் கண்ணு கண்ணு தெரியுதா இல்லையா?
ஏங்க
சரி, அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
அப்பா வந்தாருங்க.
என்ன சொன்னாரு?
கண்ணுங்க அர்த்தமாக காவல் பணிபுரி வேண்டும் என்று சொன்னாங்க.
அப்பா காட்டுக்குள்ள போக சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
காட்டுக்குள்ள பெருசு பெருசா இருக்கு மாம்ல.
ஆ ஆமாங்க, பூரா பெருசு பெருசாக தான்,
கொணட்டாத, கொணட்டி குழம்பு வச்சாலும் கொதிக்காம இறக்கி வச்ச கதையா இருக்கு.
பூரா பெருசு பெருசாக தான் இருக்கும் காட்டுக்குள்ள.
ஏய், பெரிய பெரிய மிருகமாமா இருக்கும்ல, உனக்கு தெரியுமா அந்த மிருகத்து பேர்லாம்?
ஆமாம், அதெல்லாம் சூப்பராக சொல்லுவீல்ல.
எங்க சூப்பரா சொல்லு.
சிங்கம் கரடி யானை புளுத்தி சிரித்த
அதை தூக்கி உன் வாயில தான் வைக்கணும்.
அதானே இருக்கும்.
சிங்கம், பன்றி,
சிங்கம் பன்றி டி. அடுத்து சொல்லுங்க.
கரடி.
கருட்டி டி டி. அடுத்து
இந்த மிருகமே காட்டுக்குள்ள இருக்காது.
ஏங்க
நீ நுழைஞ்சிட்டேன்னா எந்த மிருகமும் காட்டுக்குள்ள இருக்காது.
பூரா காலி பண்ணி கிளம்பிடும் அடுத்த காட்டுக்கு.
நிஜமாவே எனக்கு வயித்த கலக்கிற மாதிரி.
ஐயோ இருமா போயிடாத இங்கே.
ஏய் அம்மா கூப்பிடுங்கடி.
அதனால அம்மா வர மாதிரி தெரியும்,
அம்மா அம்மா என்னை வந்து காப்பாத்துங்கம்மா அம்மா.
அம்மா வர மாதிரி தெரியுது.
ஐயோ, இன்னும் நாலு ம இன்னும் நாலு அஞ்சு மணி நேரம் உன்னோட பொழப்பு தரணுமே.
அம்மா விடவே மாட்டேன்.
விடாத, புடிச்சுக்க.
அம்மா
ஏடா வயித்தால பூ நிக்கிற மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க, ரெண்டு தூக்க மாத்திரையை சேர்த்து வாங்கி கொடுத்தீங்களா?
எங்க அடுத்த நாடகத்துக்கு ஆள் இல்லாமல் நாங்கள் தெரிய வேண்டியது. அம்மா ஆரோக்கியரே வாங்கம்மா.
அம்மா அம்மா.
அன்பே ஆருயிரே.
அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே.
மாடு கத்துனா புள்ளாடு. நெசமா நான்லாம் புள்ள உனையெல்லாம் பெத்திருந்தேன்னு வச்சுக்க, கள்ளிப்பாலை கொடுத்து கொண்டிருப்பேன்.
அம்மா கம் அம்மா நான் போனதுக்கு அம்மா அம்மா வர்றாங்க.
ஆமா.
பரணிலிருந்து இறங்கி வரணும் இல்லை, மெதுவா ஓடியாங்க.